Welcome back to our channel மாணவன் ஆசிரியர். இந்த விடல நம்ம என்னோட பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் இன்று 1லிருந்து 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான பள்ளிகளுக்கு விடுமுறை சற்றுமுன்பு தமிழக அரசு மிக அதிரடி உத்தரவு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த பிப்ரவரி மந்த்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பல்வேறு மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா பள்ளி கல்லூரிகளுக்கு உள்ளூர் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிடுவாங்க. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா இன்று எந்த மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட்டை மாவட்ட நிர்வாகம், மாவட்ட ஆட்சியர் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ எந்த மாவட்டத்தில் இன்றைக்கி ஸ்கூல்ஸுக்கு மட்டும் விடுமுறை, ஒரு குறிப்பிட்ட பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை கொடுத்துருக்காங்க. காஞ்சிபுரம் மாவட்டம். ஸோ காஞ்சிபுரம் மாவட்டம் மற்றும் வட்டம் அருள்மிகு கச்சபேஸ்வரர் திருக்கோயிலை திருக்குடமுழுக்கு ஸோ இன்றைக்கி வந்து நடக்குது. 1/2/2024 நடைபெறதை முன்னிட்டு இந்த கோயிலை சுற்றியுள்ள கிட்டத்தட்ட ஒரு 11 பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை. காரணம் வந்து பார்த்தீங்கன்னா போக்குவரத்து நெரிசல் ஏற்படும், அதனால் வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்கள் வந்து சிரமப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி விடுமுறை கொடுத்துருக்கிறதா சொல்லி காஞ்சிபுரம் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விளக்கம் கொடுத்து, இது தொடர்பாக வந்து பார்த்திங்கன்னா செய்தி மக்கள் தொடர்பு அலுவலர் அந்த காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு விடுமுறை தொடர்பான ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் 11 பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை. இதில் பார்த்தீங்கன்னா பள்ளிக்கு வருவதில் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பள்ளிகளில் படிக்கும் மாணவ மாணவிகள் பள்ளிக்கு வருவதில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்படுத்துவதுடன் பள்ளிக்கு அருகில் சிரமம் ஏற்பட வாய்ப்புள்ளதால் மேற்படி பள்ளிகளுக்கு மட்டும் 1/2/2024 அன்று பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவித்து உத்தரவிடப்படுகிறது என மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கலைச்செல்வி மோகன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் போட்டிருக்காங்க. இது தொடர்பாக வந்து பார்த்திங்கன்னா நேற்றைய தினமே அப்டேட்டும் வந்து நமக்கு கிடச்சிச்சு. காஞ்சியில் 11 பள்ளிகளுக்கு விடுமுறை, 11 பள்ளிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்று விடுமுறை. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இன்று 11 பள்ளிகளுக்கு விடுமுறை. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இன்று 11 பள்ளிகளுக்கு விடுமுறை அளித்து மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் போட்டிருக்காங்க. கச்சபேஸ்வரர் கோயில் குடமுழுக்கையொட்டி போக்குவரத்து மாற்றம் செய்வதால் அப்பகுதி பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் அப்டேட்டு. ஸோ அடுத்தடுத்த டிஸ்ட்ரிக்டில் லோக்கல் ரிலேட்டட் நீங்கள் அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னா மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன்லைன் வைங்க. உடனுக்குடன் அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காத நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. ஸோ இதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆல்டே ரிலேட்டடாக வெளியான அப்டேட்டு. Thank you.